எழுந்து போயிட்டான்.
வாடா சண்டைக்கு வாடா, வாடா சண்டைக்கு வாடா, வரையாடா சண்டைக்கு, சண்டைக்கு வரையாடா, சண்டைக்கு வரையாடா, சண்டைக்கு வரையாடா.
வாங்க நீங்களா நானான்னு பார்த்துக்கலாம்.
ஐயோ என்ன கடிக்கிறானே, என்ன கடிக்கிறானே, சண்டைக்கு வாடானா கடிக்க கூடாது சரியா? கையில சண்டை போடு, கையில சண்டை போடுறா, வாயில சண்டை போடுறா, வாயில சண்டை போடாதடா, போடாது.
என் வாய் என் வாய் தான் எனக்கு கை. இடுப்புல இடுப்புல கடிக்கிறான்.
என்னடா சண்டைக்கு வரையா? சண்டைக்கு வரணும்னா கையில வா சரியா? என்ன வாயில வர?
சரி வா, கையை தான் கடிக்கிறான். வாங்க.
நீ கையை கையை சண்டை போடு, ஏன் வாயில சண்டைக்கு வர? வேற அப்பா போத்திக்கிறேன், போ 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 போத்திக்கிறேன். அம்மா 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 அம்மா.
கையை கடிக்கிறான்.
டேய் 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 உர்றா இல்லையா? இந்திரா எப்ப அந்த கையை எங்கெங்கெல்லாம் போடுறான், அங்கங்கெல்லாம் கடிக்கிறான்.
நீ கை எங்கே வைக்கிறியா போர்வைக்குள்ளே தெரியுது அவனுக்கு. எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் கடிக்கிறான் கையை.
ஏண்டா அதுனா நல்லி எலும்படா உனக்கு? ஆ இந்த பாரு.
அப்பே சாப்பிட்ட உடனே ஆரம்பிச்சிடல அவன் வேலையை. படுத்துட்டான். இழுத்து போட்டு பக்கத்தில் படுக்க, எவ்வளோதான். ஆ ஆ பாரு.
இது பாருங்கம்மா, ஏன் இத்ரா இத்ரா எப்போ உதைக்கிறது பத்தியா? அப்ப அப்பா உதைக்கலாமா? ஆ எங்க? சரி எந்திரிச்சு வெளில போலாம், எந்திரி வெளில போலாம், எந்திரி வெளில போலாம், எந்திரா வெளில போலாம், எந்திரி. ஐயோ அப்போ கூட மதிக்கிறான், மதிக்கிறானா மதிக்கிறேன். நீ வாடா, நீ ஏன் நானா பாத்துறேன்டா?
கரண்டி எடுமா, எடு கரண்டி எடு.
என்ன கரண்டி எடு, என்ன கரண்டி எடு உனக்கு? ம் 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 வர்றான் வர்றான். எம்மோடி
அவனை போய் ஜெயிக்க முடியுமா? பத்தியா? நீ ஒரு அடி பாஞ்சா அவன் பத்து அடி பாயிறான்.
என்னடா வாய் இது?
நீ கையை எங்கே மடிச்சு வச்சாலும் விட மாட்டான். அவன் முட்டி கடிக்கிறான் இப்போ.
ஏய் அப்ப படு ஏடா தோசை கரண்டி ஏற்றணும் போம்மா.
ம்
சம்பளம் தோசை கரண்டி எடு, தோசை கரண்டி இடம் இன்னைக்கு, இன்னைக்கு இடம் இன்னைக்கு தோசை கரண்டி
போயிட்டான்.
போட. சண்டைக்கு வரியா?
ஆ நீங்கள் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க.
பாய் பாய், குட் நைட்.
இல்லை மாமா
நான் குட் நைட் தான் நான் சொல்கிறேன். அப்போ குட் நைட்னா தூங்கணும் சரியா? இப்போ அப்போ படுக்க வைக்கிறவா, நான் படுக்க வைக்கிறேன்.
படுத்துரு சாமி. ம் தான் கம்முன்னு படுக்கணும், வாயை முடிக்கிட்டு.
போத்தி விடலாம், போத்தி விடலாம், போத்தி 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 போத்தி.
போத்து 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 போத்து.
படுத்தாச்சு. குட் நைட் எல்லாருக்கும்.
எங்க குட் நைட்டு?
எங்கிட்ட வரோம்? ஜெய், அம்மா கடிக்கூடாது, அடிச்சிருவேன். குட்டா ஆளை பரப்பிக்கிறான். இடி படுத்துக்கணும் பற்றி உன் பக்கம் பெட்டாஸ் காமிச்சுன்னு.
இந்த கையில கிச்சு கிச்சா பண்ற என்ன பண்ணுப்ப?
ஆ அங்கே தான், ஆ அங்கே தான், ஆ அப்படி தான், ஆ ஆ அப்படி தான், அப்படி தான், ஆ சொரிஞ்சுடு.
இங்க என்னடா போச்சுது?
படுத்துது.
அப்ப மானம் போதுரா பையா, மானம் போதுரா பையா.
ஸ்விங் இந்த ரைங் வடிவேல படத்தில்.
என்னடா இது?
ஆ அப்பா மல்லாக்க படுத்து விட்டதை பக்கத்தில் என்ன ஒரு சுகம்.
இந்த இது இல்ல, இது எப்படி தெரியுமா இருக்குது? இந்த நரி நரி வாய் வச்சுன்னு படுப்பான்ல,
ஆ
வாய வர.
இல்லை, வடிவேல காமெடி வரும்ல, மல்லாக்க படுத்து.
ம் இவ்வளோ நேரம் காது சொந்தியா, இவ்வளோ நேரம் சொல்லியா, இவ்வளோ நேரம் சொல்லியா? போடா இருந்துச்சு, போடா இருந்துச்சு தான் சொன்னேன் உனக்கு. தம்பி நான் அழுந்துருவேன் தம்பி. டேய் எங்க என்ன கூப்பிடுப்ப? எங்க வரணும்? எங்க வரணும் சொல்லு இப்ப.
அந்த கை தான் அவனுக்கு சொப்பு சாமானே, உன் கை தான் அவனுக்கு.
ஆ எங்க வரணும் இப்போ? எங்க போகணும் இப்போ? வெளில போகணுமா? இப்போ கத்துறப்போ போய் போய் கத்து தரப்போ, போய் கத்துறப்போ. எனக்கு தூக்கம் வருதுன்னா சும்மா அங்கே ஆடின்னு தெரியாத. எந்திச்சு போய் உன் சோஃபாவில் போடுற போடா. எனக்கு தூக்கம் வருது, எந்திச்சு போடா. தம்பி அப்போ தூக்கம் வருதுடியே. அப்போ வேலைக்கு தானே போயிட்டு வந்தேன். உன்னை மாதிரியே நான் வெட்டியாக்கிறேன். ஏண்டா தூங்குறேன்.
உன்னை தூங்க விட மாட்டான் அவன்.
என்னடா உன் பிரச்சனை இப்போ? ஆ என்ன பண்ணு? ஸோ அப்பாட்ட படு, அமைதியாக படுக்கிறியா? குட் பை தானே, நான் அப்பா பிள்ளை தானே, என் தங்க பிள்ளை தானே. எதில் எழுப்புறப்ப? சரி வா, அப்பாட்ட போத்தி விடு, போத்தி விட்றோம் வா. அப்போ போத்தி விட்றோம் வா. தங்கமே பாடு, அடிக்கூடாது, அப்பா அடிச்சுருவேன். இனி அவ்வளோதான் உனக்கு.
அவன் உனக்கு அடங்கிட்டாலும் ஏதோ அடி வாங்க போகிறான் சம் தம்பி போயிட்டான்.
வந்தேன்னா கொன்றுவோம் உன்னை.
திருப்பி வந்துட்டான் மாமா, திரும்ப வந்துட்டான்.
என்னென்ன கடிச்சு கடிச்சு மசாஜ் பண்ணி விடுற நீ? அடிக்கூடாதுன்னு பாக்கிறோம்.
மதிக்கிறான் அவன். அடி ஒத்தவ மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்னு இவன்கிட்ட கரெக்டாக இருக்கும். ஆ
கை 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 பாரு.
பத்தியா?
ஏடா தோசை காட்டு ஏற்றுறேன் போய் எந்திரியா எந்திரியா தோசை காட்டு ஏற்றோம். சீக்கிரம் எந்திரி சம்பவம். அந்த தோசை காட்டு ஏற்றணும். நீ தோசை காட்டு வருது, இதோ வருது தோசை காட்டு. தோசை காட்டு ஏற்றினா அவனுக்கு தெரியாத தோசை காட்டு ஏது.
போடு போடு.
இப்போ பாரு ஏகிட்டு வரோம் பாரு. தோசை கரண்டி ஏற்றணும். அதே போய் தோசை கரண்டி மட்டும் ஏற்றணும். தோசை கரண்டி மட்டும் ஏற்றணும். தோசை கரண்டி ஏற்றணும். ஏன் அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு எங்கே பாரு கொடுங்க. டாடி நான் கால் சாப்பிட்றேன் டாடி, நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. வா படுவா படுவாங்க. வந்தே இல்லையா பண்ணு படு படு கீழே படு படுன்னு சொன்னேன்.
அதை முதல்ல படுத்துனான கருவாயா?
படு தலை கீழே வச்சு படு.
ஆ கொம்பு எடுத்தாதான் தலை ஆடுதோ?
ஆ ஏய் கையில் என்ன இருக்கு பார்த்தியா? பட்டு பட்டுன்னு விழும். சரியா?
ஆ எவ்வளோ சேட்டை இவ்வளோ நேரம்.
அமைதியா இருக்கணும். ஆ
கையில் கரண்டி வந்தவொடனே எவ்வளோ போ பக்கு பக்குவமாக வந்து படுக்கிறான் பார்த்தியா?
தோசைக்காரன் பிஞ்சிரும் பிஞ்சு.
கேடியே என்னம்மா நடிக்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ என்னடா கடி கடிக்கிற? நான் என்னடா பண்ண?
இவ்வளோ நேரம் என்ன ஆட்டம் போட்டான் அவன் அப்பாட்ட.
ஆ ஆ என்ன இருக்கு பாரு கையில.
இப்போ கையில் கரண்டி எடுத்த உடனே என்ன வேணாமா வேணா டேடி, ஆ
ஆ வேணாவா? ஆ அடிக்குவா தம்பி? அடிக்குவா அடிக்குவா தம்பிய?
வேணா சொல்லு. எப்படி வந்து சரண்ட் ஆகிட்டான் பக்கத்தில். அவ்வளோ வேலை கற்று வச்சுக்கிறான் கரண்டி.
போத்தி விடுவா. ஏய் கையில.